இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சிக்கு ஹைகோர்ட் மூன்று ஆண்டு சிறை, ஐம்பது லட்சம் அபராதம் விதித்து டிசம்பர் பத்தொன்பதில் தீர்ப்பளித்தது. எம்எல்ஏ பதவியில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டு அமைச்சர் பதவியையும் இழந்தார் பொன்முடி. இவரது தண்டனையை சுப்ரீம் கோர்ட் நிறுத்தி வைத்தது. எம்எல்ஏவாக பொன்முடி தொடர்ந்து நீடிப்பதாக அறிவிக்கப்பட்டது. அவருக்கு மீண்டும் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க கவர்னர் ரவிக்கு முதல்வர் ஸ்டாலின் பரிந்துரை கடிதம் அனுப்பி வைத்தார். அந்த பரிந்துரையை கவர்னர் நிராகரித்தார். தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதை தவிர பொன்முடி நிரபராதி என கோர்ட் கூறவில்லை. எனவே அவரை அமைச்சராக்குவது சரியாக இருக்காது என கவர்னர் பதில் அனுப்பினார். இதை எதிர்த்து தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தது. கவர்னரின் செயல் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. முதல்வரின் பரிந்துரையை ஏற்று பதவி பிரமாணம் செய்து வைப்பது குறித்து இன்றைக்குள் முடிவெடுக்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் கெடு விதித்தது. இதையடுத்து அமைச்சராக பொன்முடி பதவியேற்க GovernorRavi அழைப்பு விடுத்தார். இன்று மாலை பதவியேற்பு விழா நடக்கவுள்ளது. மீண்டும் பொன்முடிக்கு அவர் வகித்த உயர்கல்வித்துறையை ஒதுக்கியுள்ளது தமிழக அரசு. முன்னதாக அந்த பொறுப்பு பிற்படுத்தப்பட்டோர் நல அமைச்சராக இருந்த ராஜகண்ணப்பனிடம் கூடுதல் பொறுப்பாக வழங்கப்பட்டது. அது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகியுள்ளது.